நாட்டில் உள்ள அனைத்து கோவில்களை விட திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தை நிர்வாகம் ஒரு முன்மாதிரியாக விளங்கி வருகிறது. திருமலைக்கு ஆண்டுக்கு சராசரியாக 2.5 கோடி பக்தர்கள் சுவாமியை தரிசித்து வருகின்றனர். திருப்பதி தேவஸ்தானம் தனது 66 பிரிவுகள் மூலம் பக்தர்களுக்கு சிறப்பான சேவைகளை வழங்கி வருகிறது. சராசரியாக நாள் ஒன்றுக்கு சுமார் 70,000 பக்தர்கள் ஏழுமலையானை தரிசிக்கின்றனர். பக்தர்களுக்கு அன்னதானம், சுத்தமான சுற்றுச்சூழல், அடிப்படை வசதிகள் போன்றவற்றை தேவஸ்தானம் செய்து வருகிறது. பக்தர்கள் 63 காத்திருப்பு அறைகளில் காத்திருந்து சுவாமியை தரிசிக்கின்றனர். கியூ லைன் நிர்வாகம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. சாதாரண பக்தர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு வருகிறது. இவர்களுக்காக வார நாட்களில் அதிகபட்சமாக 12 மணி நேரமும் மணி நேரமும் ஒதுக்கப்பட்டுள்ளது. திருமலையில் 7600 தங்கும் அறைகளும் 5 சத்திரங்களும் உள்ளன. சராசரியாக தினமும் 80,000 பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகிறது. ஏழுமலையானின் தரிசனம், தங்கும் விடுதி, இலவச அன்ன பிரசாதம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மட்டுமல்லாமல் இதர தார்மீக சமூக வளர்ச்சி பணிகளையும் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் செய்து வருகிறது. இந்நிலையில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழா டிசம்பர் 30ஆம் தேதி துவங்கி ஜனவரி 8ஆம் தேதி வரையிலான 10 நாட்கள் நடைபெற உள்ளது. வைகுண்ட ஏகாதசி விழாவில் சாதாரண பக்தர்களுக்கு மட்டுமே தரிசனத்தில் முன்னுரிமை வழங்கப்படும். இதன் காரணமாக டிசம்பர் 30, 31 மற்றும் ஜனவரி 1 ஆகிய 3 நாட்களும் லக்கி டிப் தவிர மற்ற அனைத்து ஆன்லைன் டிக்கெட் முன்பதிவுகளும் கிடையாது என்றும் யாருக்கும் ஆன்லைன் டிக்கெட்கள் மற்றும் டோக்கன்கள் விநியோகிக்கப்படாது. அனைவரும் சர்வ தரிசன வரிசையில் சென்று ஏழுமலையானை தரிசிக்க முடியும் என்றும் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஏற்கனவே அறிவித்துள்ளது. வைகுண்ட துவார தரிசனம் செய்வதற்கு லக்கி டிப் முன்பதிவுகள் நவம்பர் 27ஆம் தேதி காலை 10 மணிக்கு துவங்க உள்ளது. வைகுண்ட ஏகாதசி விழா நடைபெறும் 10 நாட்களும் ஸ்ரீ வாணி சேவா தரிசனங்கள், சிபாரிசு கடிதம் கொண்டு வருபவர்களுக்கான தரிசனங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தேவஸ்தான அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வைகுண்ட துவார தரிசனத்திற்கான லக்கி டிப் முன்பதிவுகள் நிறைவடைந்து பிறகு ரூபாய் 300 சிறப்பு தரிசனத்திற்கான டிக்கெட்கள் முன்பதிவுகள் துவங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதோடு வைகுண்ட ஏகாதசி விழாவின் போது முதல் 3 நாட்கள் தவிர மற்ற நாட்களில் ரூபாய் 300 சிறப்பு தரிசன டிக்கெட்கள் வழங்கப்படும். வைகுண்ட ஏகாதசி விழா நடைபெறும் 10 நாட்களும் அனைத்து சேவைகளும் ரத்து செய்யப்படுவதாகவும் திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. இதனால் வைகுண்ட துவார தரிசனத்தின் போது ஏழுமலையானை சொர்க்க வாசல் வழியாக சென்று பார்ப்பதற்காக லக்கி டிப் மற்றும் ரூபாய் 300 சிறப்பு தரிசனத்திற்கு முயற்சி செய்யலாம் என்றும், வைகுண்ட துவார தரிசனத்திற்கான ரூபாய் 300 சிறப்பு தரிசன டிக்கெட் எப்போது ஆன்லைனில் வெளியிடப்படும் என பக்தர்கள் ஆர்வமாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சமயத்தில் பக்தர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் வைகுண்ட ஏகாதசி விழா நடைபெறும் டிசம்பர் 30 முதல் ஜனவரி 8 வரையிலான 10 நாட்களும் ஸ்ரீனிவாச திவ்ய அனுகிரகம் விசேஷ ஹோமம் டிக்கெட்களுக்கான ரத்து செய்யப்படுவதாக திருப்பதி தேவஸ்தான நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதனால் இதனை மனதில் வைத்துக் கொண்டு பக்தர்கள் அனைவரும் தேவஸ்தான நிர்வாகத்திற்கு ஒத்துழைப்பு அளிக்கும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. வரப்போகும் 2 அல்லது 3 ஆண்டுகளுக்குள் அனைத்து சேவைகளும் டிஜிட்டல் மயமாக்கப்படும். மேலும் பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகளும் மேம்படுத்தப்படும். தகவல் தொழில்நுட்பம் மூலம் சேவைகள் அனைத்தும் 100% பக்தர்களிடையே சென்றடைய திருமலை திருப்பதி தேவஸ்தானம் முயற்சி செய்து வருகிறது. திருப்பதியில் தற்போது தினசரி சாமி தரிசனம் செய்யும் பக்தர்களின் எண்ணிக்கை 70,000க்கும் குறைவாகவே உள்ளது. நவம்பர் 18ஆம் தேதி 66,966 பேரும், நவம்பர் 19ஆம் தேதி 67,121 பேரும் சாமி தரிசனம் செய்துள்ளனர். திருப்பதியில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. பனிமூட்டம், குளிர் ஆகியனவையும் அதிகமாக இருப்பதால் திருப்பதியில் பக்தர்கள் கூட்டம் குறைவாக காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. நவம்பர் டிசம்பர் மாதங்களில் சாமி தரிசனம் செய்வதற்கும் டிக்கெட் புக் செய்திருப்பவர்களும் தற்போது திருப்பதி செல்ல திட்டமிட்டிருப்பவர்களும் குடை உள்ளிட்ட தேவையான பொருட்களை எடுத்து செல்ல மறக்க வேண்டாம் என கேட்டுக் கொள்ளப்படுகிறது. குழந்தைகளை அழைத்து செல்பவர்கள் உரிய பாதுகாப்பு பொருட்களை எடுத்து செல்ல மறக்க வேண்டாம் என அறிவுறுத்தியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.